இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் குடிமையியலில் மொத்தமாக ரெண்டு பாடம் இருக்குது. ஒன்று பன்முகத்தன்மையினை அறிவோம், ரெண்டாவது பாடம் வந்து சமத்துவம் பெறுதல். இதில் இருக்க பாக்ஸ் கொஷின் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதாவது தகவல் பேழை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு லெசனில் இம்பார்ட்டன்ட் கொஷினாக கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே ஒரே வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதிக மழை பொழியும் பகுதி எதுனா மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ராம். குறைவான மழை பொழியும் பகுதி வந்து ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர். அதிக மழை பொழியும் பகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா மவுண்ட் சின்ராம். குறைவான மழை பொழியும் பகுதி எதுனா ஜெய்சால்மர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எத்தனையாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? எந்த அட்டவணைனா எட்டாவது அட்டவணை. எத்தனை மொழிகள் வந்து அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதுன்னா இருபத்தி ரெண்டு மொழிகள். இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு. இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி வந்து அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலு. தற்போது எத்தனை மொழிகள் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுள்ளது? பதினோரு மொழிகள். தமிழ் வந்து ரெண்டாயிரத்தி நாலில், சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சில், தெலுங்கு கன்னடம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா ரெண்டாயிரத்தி பதினாலு, மராத்தி, பாலி, பிராகிருதம், அஸ்ஸாமி, வங்காளம் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். மொத்தமாக எத்தனை மொழிகள் வந்து செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுள்ளதுன்னா பதினோரு மொழிகள். இது எல்லாமே பொறுத்துகையில் கேட்பாங்க. இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள் ரெண்டாயிரத்தி பதினொன்னின் கணக்கெடுப்பின்படி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எப்போ கணக்கெடுப்பின்படினா ரெண்டாயிரத்தி பதினொன்னின் கணக்கெடுப்பின்படி. ஹிந்தி வந்து நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம், வங்காளம் வந்து எட்டு புள்ளி மூணு பூஜ்ஜியம் சதவீதம், தெலுங்கு வந்து ஆறு புள்ளி ஒன்பது மூணு சதவீதம், மராத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம், தமிழ் வந்து ஐந்து புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம். அதிகமாக பேசப்படும் மொழிகளில் தமிழ் எத்தனையாவது மொழியாக இருக்குன்னா ஐந்தாவது மொழியாக இருக்குது. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் தமிழ்நாட்டில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது எத்தனை சதவீதம்னா அறுபது சதவீதம். அதில் பெரும்பாலானவை எதில் எழுதப்பட்டிருக்குன்னா தமிழ் மொழியில். அடுத்தது இந்திய நாட்டுப்புற நடனங்கள் மாநிலங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கான புகழ்பெற்ற நடனம் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளா வந்து தெய்யம், மோகினி ஆட்டம். பஞ்சாப் பாங்க்ரா. குஜராத் வந்து காப்ரா, தாண்டியா. ராஜஸ்தான் கல்பேலியா, கூமர். உத்தரப்பிரதேசம் ராசலீலா. உத்தரகாண்ட் சோலியா. அஸ்ஸாம் வந்து பீஹி.
இது எல்லாமே பொறுத்துகையில் கேட்பாங்க. தமிழ்நாடுன்னு இந்த சைடு கொடுத்துட்டு தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் அது மாதிரி கொடுத்துட்டு இந்த சைடு வந்து புகழ்பெற்ற நடனங்களை வந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி இதில் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சுக்கோங்க. வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குவது இந்தியா. நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக இருந்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரானது யாருடைய நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா ஜவஹர்லால் நேருவின் நூலில் தான் இடம்பெற்றிருக்கு. அந்த நூலின் பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. இந்த நூலின் பெயர் வந்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. வரலாற்று ஆசிரியர் வி ஏ ஸ்மித் அவர்கள் இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை எவ்வாறு கூறியுள்ளார்? இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியுள்ளார். இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர் யாருன்னு கேட்பாங்க. வரலாற்று ஆசிரியர் வி ஏ ஸ்மித். அடுத்தது மாநிலங்கள் கொடுத்து நடனங்கள் என்ன அப்படின்றத பொறுத்த சொல்லுவாங்க. இது வந்து டயக்ராமாக இருக்கும் பாடத்தில். வட இந்தியா வந்து கதக், அஸ்ஸாம் வந்து சத்ரியா, மணிப்பூர் மணிப்புரி, ஒடிசா ஒடிசி, ஆந்திர பிரதேசம் குச்சிப்புடி, தமிழ்நாடு வந்து பரதநாட்டியம், கேரளா கதகளி, கர்நாடகா யக்ஷகானம். இது எல்லாத்தையுமே ஒன் டைம் படிச்சுக்கோங்க. வட இந்தியா கதக், அஸ்ஸாம் வந்து சத்ரியா, மணிப்பூர் வந்து மணிப்புரி, ஒடிசா ஒடிசி, ஆந்திர பிரதேசம் குச்சிப்புடி, தமிழ்நாடு பரதநாட்டியம், கேரளா கதகளி, கர்நாடகா யக்ஷகானம். இதோட மொதல் பாடத்தில் இருக்க Box Questions ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். அடுத்தது ரெண்டாவது பாடம் சமத்துவம் பெறுதல். நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா அவர்கள் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை வாழ்விற்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை அடைந்தார். நெல்சன் மண்டேலா வந்து எத்தனை ஆண்டுகள் வந்து சிறை வாழ்க்கை சென்றார் அப்படின்னு கேட்பாங்க. இருபத்தி ஏழு ஆண்டுகள். எப்பொழுது விடுதலை ஆனார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தான் விடுதலை அடைந்தார். இவர் வந்து என்ன பண்ணார்னா தென்னாப்பிரிக்காவில் இருந்த இனவெறிக்கு வந்து முடிவு கட்டினார். நெல்சன் மண்டேலா வந்து தென்னாப்பிரிக்காவில் இருந்த இன நிறவெறிக்கு வந்து முடிவு கட்டினார். தென்னாப்பிரிக்காவில் உலக அளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைக்காக போராட்டத்தில் முன்னோடியாக திகழ்ந்தவர் யாருன்னா நெல்சன் மண்டேலா. இது ஒன் டைம் வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டாலே போதுமானது. நெல்சன் மண்டேலா வந்து எத்தனை ஆண்டுகள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டார்னா இருபத்தி ஏழு ஆண்டுகள். மீண்டும் எப்பொழுது விடுதலை அடைந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். இவர் எதுக்காக போராடினார்னா இன நிறவெறிக்காக போராடியவர். அடுத்தது வந்து doctor B R Ambedkar. B R Ambedkar வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபா சாஹேப் அப்படின்னு பிரபலமாக அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தவர். எம்ஏ பட்டத்தை வந்து எந்த ஆண்டு வந்து பெற்றார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில். பி ஆர் அம்பேத்கர் வந்து எம்ஏ பட்டத்தை வந்து எப்பொழுது பெற்றார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில். இந்த ஆண்டெல்லாம் முக்கியமானது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டத்தை பெற்றார்.
எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் வந்து பிஹெச்டி பட்டத்தை பெற்றார். எந்த பல்கலைக்கழகம் அப்படின்னு கேட்பாங்க, கொலம்பியா பல்கலைக்கழகம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதற்கு முன்னர் லண்டன் பொருளாதார பள்ளியில் டிஎஸ்சி பட்டத்தையும் பெற்றார். ஃபஸ்ட்டு வந்து எம்ஏ பட்டத்தை எப்போது பெற்றார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில். அடுத்து பிஹெச்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில். அடுத்தது வந்து லண்டன் பொருளாதார பள்ளியில் வந்து டிஎஸ்சி பட்டத்தையும் பெற்றிருக்காரு. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர். எனவே இவரை எவ்வாறு அழைச்சாங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்பட்டார். இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியவர் யார்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இவரது மறைவிற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. டாக்டர் பி ஆர் அம்பேத்கருக்கு எப்பொழுது பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். என்னென்ன வருடங்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் வந்து எம்ஏ பட்டத்தை வந்து பெற்றார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து பிஹெச்டி வந்து முடிச்சிருக்காரு. எந்த பல்கலைக்கழகம்னா கொலம்பியா பல்கலைக்கழகம். அதுக்கு அடுத்தது வந்து லண்டன் பொருளாதார பள்ளியில் வந்து டிஎஸ்சி வந்து அதுக்காக பட்டத்தையும் பெற்றிருக்காரு. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை வரைவு குழுவின் தலைவராக இருந்திருக்காரு. அதனால இந்திய அரசியலமைப்பு தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டார். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் பணியாற்றியவர். அதுக்கு அடுத்தது வந்து இவரின் மறைவிற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்பட்டது. அதிக எழுத்தறிவு விகிதம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி கொடுத்துருக்காங்க. மாவட்டத்தின் பெயர்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கான விகிதம் கொடுத்துருக்காங்க. அதிக எழுத்தறிவு விகிதம் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கன்னியாகுமரி, ரெண்டாவது சென்னை, மூணு தூத்துக்குடி, நாலு வந்து நீலகிரி. கன்னியாகுமரி, சென்னை, தூத்துக்குடி, நீலகிரி இது நாலுத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. கன்னியாகுமரி வந்து தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு சதவீதம், சென்னை வந்து தொண்ணூறு புள்ளி மூணு மூணு சதவீதம், தூத்துக்குடி எண்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், நீலகிரி வந்து எண்பத்தி ஐந்து புள்ளி ஆறு ஐந்து சதவீதம். முன்னாடி பார்த்தது வந்து அதிக எழுத்தறிவு, இதில் வந்து குறைவான எழுத்தறிவு விகிதம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தான் கொடுத்துருக்காங்க. மாவட்டத்தின் பெயர்கள் கொடுத்துருக்காங்க, விகிதம் கொடுத்துருக்காங்க. அதிகத்துக்கு என்னெல்லாம் பார்த்தோம்? கன்னியாகுமரி, சென்னை, தூத்துக்குடி, நீலகிரி. குறைவான எழுத்தறிவு விகிதம் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் இருக்குன்னு பாருங்கள். தருமபுரி, அரியலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி. இதெல்லாம் வந்து குறைவான எழுத்தறிவு விகிதம் உள்ள மாவட்டங்கள். இதோட சதவீதம்லாம் பாருங்கள். தருமபுரி வந்து அறுபத்தி நான்கு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம், அரியலூர் வந்து எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம், விழுப்புரம் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு சதவீதம், கிருஷ்ணகிரி வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஒன்று சதவீதம்.
இதுவரை பார்த்ததெல்லாம் எழுத்தறிவு விகிதம். அடுத்தது வந்து அதிக பாலின விகிதம் பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தான் மாவட்டம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாலின விகிதம் கொடுத்துருக்காங்க. நாலு மாவட்டங்கள் என்னன்னு பாருங்கள். நீலகிரி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், தூத்துக்குடி, திருநெல்வேலி. இதுக்கான பாலின விகிதம் கொடுத்துருக்காங்க. நீலகிரி வந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று, தஞ்சாவூர் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று, நாகப்பட்டினம் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து, தூத்துக்குடி, திருநெல்வேலி வந்து ஆயிரத்தி இருபத்தி நாலு. இதெல்லாம் எந்த கணக்கெடுப்பின்படினா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி. அடுத்தது பாருங்க, குறைவான பாலின விகிதம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பு தான் இதுவும். அதுக்கான மாவட்டம் கொடுத்துருக்காங்க, பாலின விகிதம் கொடுத்துருக்காங்க. அதிகம் இதெல்லாம் பார்த்தோம், நீலகிரி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், தூத்துக்குடி, திருநெல்வேலி. இப்போ பார்க்க போகிறது குறைவான பாலின விகிதம். முதல் நாலு மாவட்டம் எது இருக்குன்னு பாருங்க. தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம். தருமபுரி வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, சேலம் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு, கிருஷ்ணகிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ராமநாதபுரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் காலகட்டம் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து. பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, இயற்கை எய்திய ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து. அப்துல் கலாம் அவர்களின் முழு பெயர் என்னென்னா அவுல் பகீர் ஜெயினுல் ஆப்தீன் அப்துல் கலாம். இதுதான் முழு பெயர். அப்துல் கலாம் அவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்னா இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவர். இந்தியாவின் பதினாறாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றியவர் யாருன்னா ஏபிஜே அப்துல் கலாம். இதெல்லாம் முக்கியமானது. இந்தியாவின் பதினாறாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றியவர் யாருன்னா ஏபிஜே அப்துல் கலாம். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எவ்வாறு அன்புடன் நினைவு கூறப்படுகிறார் அப்படின்னா மக்களின் குடியரசுத் தலைவர் என்று. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் வந்து எவ்வாறு அன்புடன் நினைவு கூறப்படுகிறார்னா மக்களின் குடியரசுத் தலைவர் என்று. அப்துல் கலாம் அவர்கள் பள்ளி படிப்பு மற்றும் பட்டப்படிப்பு எங்கு முடித்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராமநாதபுரத்தில் பள்ளி படிப்பையும் திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியில் பட்டப்படிப்பையும் முடித்தார். பள்ளி படிப்பு வந்து ராமநாதபுரத்தில், பட்டப்படிப்பை வந்து திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில். சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில் விண்வெளி பொறியியல் படிப்பிற்கு பிறகு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் சேர்ந்தார். ஒரு பட்டப்படிப்பை முடிச்சதுக்கப்புறம் எங்கே சேர்ந்தார்னா சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில் விண்வெளி பொறியியல் படிப்பிற்கு பிறகு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் வந்து சேர்ந்திருக்காரு. அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு பெற்றார்? அப்துல் கலாம் அவர்கள் வந்து இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதை வந்து எந்த ஆண்டு பெற்றார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். இதெல்லாம் முக்கியமான வினா.
அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய நூல்கள் எதுனா இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், தி லூமினஸ் ஸ்பார்க், மிஷன் இந்தியா. இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என சிறப்பிக்கப்படுபவர் யார்னா ஏபிஜே அப்துல் கலாம். இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என சிறப்பிக்கப்படுபவர் யார்னா ஏபிஜே அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர்கள் பற்றிய சில தகவல்கள் கொடுத்துருக்காங்க. இளமை காலத்தில் அப்துல் கலாமின் குடும்பம் வந்து வறுமையில் வாடியது. எனவே தனது குடும்பத்திற்கு உதவியாக செய்தித்தாள்களை வந்து விற்பனை செஞ்சிருக்காரு. இளமை காலத்தில் வந்து அப்துல் கலாமின் குடும்பம் வறுமையில் இருந்தபோது குடும்பத்துக்காக வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா செய்தித்தாள்களை வந்து விற்பனை செஞ்சிருக்காரு. அடுத்தது பார்க்க போகிறது சே இளவழகியை பற்றி. பிரான்சின் கேனஸ் நகரில் பாலைஸ் தேஸ் விழா போட்டிகளில் தனது முதல் கேரம் சாம்பியன் பட்டத்தை வென்றவர் யாருன்னா சே இளவழகி. எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி எட்டில். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தேசிய கேரம் சாம்பியன் போட்டியில் முந்தைய உலக சாம்பியனான ரேஷ்மி குமாரியை தோற்கடித்து வெற்றி பெற்றவர் யாருன்னா சே இளவழகி. எந்த ஆண்டு அப்படின்றது முக்கியமானது. ரெண்டாயிரத்தி எட்டில் முன்னாள் சாம்பியனான ரேஷ்மி குமாரியை தோற்கடித்து வெற்றி பெற்றவர் யாருன்னா சே இளவழகி. அடுத்தது சே இளவழகி பற்றிய சில தகவல்கள் கொடுத்துருக்காங்க. இவர் எங்கு வாழ்ந்தவர்னா சென்னை வியாசர்பாடியில் உள்ள ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர். இவரோட தந்தை வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அடுத்தது திரு விஸ்வநாதன் ஆனந்த். விஸ்வநாதன் ஆனந்த் வந்து சென்னையில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். அவரோட தாயாருக்கு வந்து சதுரங்க விளையாட்டில் வந்து அதிக ஆர்வம் இருந்தனால அஞ்சு வயசுலேயே சதுரங்க விளையாட்டை கற்றுக் கொடுத்துருக்காங்க. விஸ்வநாதன் ஆனந்த் வந்து ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஏழு, எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுகளின் சதுரங்க விளையாட்டின் உலக சாம்பியனாக விளங்கினார். விஸ்வநாதன் ஆனந்த் வந்து எந்த ஆண்டு வந்து உலக சாம்பியனாக விளங்கினார் அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இந்த வருஷத்துலலாம் உலக சாம்பியனாக யார் இருந்திருக்காங்கன்னா விஸ்வநாதன் ஆனந்த். தனது பதினான்காவது வயதில் உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் பெற்றார். எத்தனையாவது வயதுனா பதினான்காவது வயதிலேயே உலக இளையவர் சதுரங்க போட்டியில் வந்து சாம்பியன் பட்டம் பெற்றார். விஸ்வநாதன் ஆனந்த் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. விஸ்வநாதன் ஆனந்த் வந்து இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை முதல் வீரராக விஸ்வநாதன் ஆனந்த் எந்த ஆண்டு பெற்றார்? எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
அடுத்து பார்க்க போகிறது வந்து திரு மாரியப்பன் தங்கவேலு. மாரியப்பன் தங்கவேலு வந்து எங்கு பிறந்தார்னா சேலம் மாவட்டத்தில், தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டம். இவரோட தாயார் வந்து தனிநபராக இருந்து செங்கல் சூளையில் வேலை பார்த்து காய்கறி விற்றும் நாள் ஒன்றுக்கு நூறு ரூபாய் ஊதியம் பெற்று இவரை வந்து வளர்த்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு விபத்தின் காரணமாக வலது காலில் வந்து நிரந்தர பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இத்தகைய பின்னடைவு இருந்தபோதும் பள்ளி கல்வியை வந்து முடிச்சிருக்காரு. நான் பிற மாணவர்களை விட வேறுபாடு கொண்டவன் என நினைத்தது இல்லை என கூறியவர் யாருன்னா திரு மாரியப்பன் தங்கவேலு. இதெல்லாம் முக்கியமானது. நான் பிற மாணவர்களை விட வேறுபாடு கொண்டவன் என நினைத்ததில்லை என கூறியவர் யாருன்னா திரு மாரியப்பன் தங்கவேலு. எந்த ஆண்டு Mariyappan Thangavelu Rio para Olympic ஆண்கள் உயரம் தாண்டுதல் டி ஃபார்ட்டி டூ போட்டிகளில் ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது மீட்டர் உயரம் தாண்டி தங்கப்பதக்கம் வென்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் மாரியப்பன் தங்கவேலு வந்து ஒலிம்பிக் போட்டியில் வந்து கலந்து ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது மீட்டர் வந்து உயரம் தாண்டியிருக்காரு. அதனால் தங்கப்பதக்கமும் வாங்கியிருக்காரு. இதோட ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் குடிமையியல்ல இரண்டு பாடத்தில் இருக்க Box Questions ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஏழாம் வகுப்பில் பார்க்க ஆரம்பிக்கலாம்.